தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. மீண்டும் ஒரு புதியதொரு நாள் எங்களுக்காக புலர்ந்திருக்கிறது. ஆண்டவருடைய அருளோடும் ஆசீரோடும் இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். இன்றைய நாளிலே அன்னையாம் திருஅவையானது புனித மகதலா மரியாவினுடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. யார் இந்த மகதலா மரியா என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது இன்றைய நற்செய்தியிலே அழகாக சொல்லப்படுகிறது. திரு யோவான் எழுதியபடி, வாரத்தின் முதல் நாளன்று விடியற் காலையில் இருள் நீங்கும் முன்பே மகதலா மரியா கல்லறைக்கு சென்றார். கல்லறை வாயிலில் இருந்த கல் அகற்றப்பட்டிருப்பதை கண்டார். பாருங்கள், ஆண்டவருடைய உடலை பார்ப்பதற்காக ஓடோடி சென்ற மகதலா மரியாவுக்கு ஒரு ஏமாற்றம். ஆண்டவருடைய உடலை காணாதது பெரியதொரு ஏமாற்றமாக இருக்கிறது. அதற்கு பிற்பாடு ஏக்கம், ஒரு கலக்கம். எங்கே உடலை வைத்திருக்கிறார்களோ, யார் உடலை எடுத்துக்கொண்டு சென்று விட்டார்களோ என்ற ஒரு ஏக்கமும் அச்சமும் அவளுக்குள் மேலிடுகின்றது. எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் இறைவனை விட்டு நாங்கள் பிரிகின்ற பொழுது இறைவனுடைய பராமரிப்பிலும் இறை பிரசன்னத்திலும் இறை ஆளுகையிலிருந்து நாங்கள் விலகிச் செல்கின்ற பொழுது எங்களுக்குள்ளும் பயங்கள், பீதிகள், ஏக்கங்கள், கலக்கங்கள் உருவாகின்றன. ஆனால் ஆண்டவராகிய கிறிஸ்து, உயிர்த்தெழுந்த கிறிஸ்து மகதலா மரியாவை பார்த்து கேட்கின்றார், ஏன் அம்மா அழுகிறாய், யாரை தேடுகிறாய்? ஏன் அம்மா அழுகிறாய், யாரை தேடுகிறாய்? அவளுடைய கண்ணீருக்கும் அவளுடைய தேடலுக்கும் கிடைத்த பரிசுதான் ஆண்டவருடைய உயிர்ப்பின் செய்தி. உயிர்த்த ஆண்டவரை அனுபவிக்கும் ஒரு இறை அனுபவம். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்களும் பலவற்றை பற்றி ஏங்குகிறோம், கலங்குகின்றோம், அனாவசியமற்ற செயற்பாடுகளுக்கு எங்களை ஈடு கொடுக்கின்றோம். ஆண்டவருக்கு தேவையானவற்றை தேடி ஓடுவதிலும் ஆண்டவருக்கு விருப்பமானவற்றை நாடி தேடுவதிலும் நாங்கள் அக்கறை இல்லாதவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில்தான் நாங்கள் ஆண்டவரோடு பயணமாக தயாராக இருக்க வேண்டும். நாங்கள் ஆண்டவரை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவருடைய அமைதிக்காக, ஆண்டவருடைய மகிழ்ச்சிக்காக, ஆண்டவருடைய அன்புக்காக, ஆண்டவருடைய அமைதிக்காக, ஆண்டவருடைய ஆறுதலுக்காக நாங்கள் ஏங்கி காத்து தவித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாங்கள் மன்றாடிக்கொண்டே இருக்க வேண்டும்.
ஆண்டவரோடு உறவை வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஆண்டவரோடு நான் பயணிக்கின்றேன், ஆண்டவர் என்னை வழிநடத்தி செல்லுகின்றார். ஆண்டவரோடு நான் நிலைத்திருக்கிறேன், ஆண்டவர் என்னில் நிலைத்திருக்கிறார். ஆண்டவர் தன்னுடைய அருள் வளங்களாலும் வரப்பிரசாதங்களினாலும் என்னை நிரப்புகின்றார், என்னுடைய குடும்பத்தை நிரப்புகின்றார், குடும்பத்தில் உள்ளவர்களை நிரப்புகின்றார் என்ற ஒரு அசையாத ஒரு நம்பிக்கை எங்களுக்குள் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இன்று மகதலா மரியாவுடைய திருவிழாவாகிய இன்றைய இந்த நாளிலே ஆண்டவர் இறை நம்பிக்கையோடு வாழுங்கள் செய்தியை எங்களுக்கு கொடுக்கின்றார். மகதலா மரியா ஆண்டவருடைய உடலை காணாமல் அச்சம் மேலெடுக்கின்றது, கலங்குகின்றாள். இவ்வாறான சூழ்நிலைகளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து அவளுக்கு தோன்றி அவளுடைய அழுகைக்கும் அவளுடைய தேடலுக்கும் ஒரு பதிலை கொடுக்கின்றார். இதே போன்றுதான் நாங்களும் எங்களோடு வாழ்பவர்களுக்காக, எங்களோடு வாழ்பவர்களிலே கிறிஸ்துவை கண்டு அந்த கிறிஸ்துவோடு கிறிஸ்துவாக நாங்கள் வாழவும், கிறிஸ்துவை நாங்கள் பிரதிபலிப்பவர்களாகவும் நாங்கள் வாழ மாற்றம் பெற வேண்டும். மகதலா மரியாவினுடைய வழியில் நாங்களும் சென்று எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கிறிஸ்துவை நாங்கள் கண்டுகொண்டு எங்கள் மத்தியிலே இருப்பவர்கள் மத்தியிலே, வாழ்பவர்கள் மத்தியிலே, அயலவர்கள் மத்தியிலே கிறிஸ்துவை நாங்கள் கண்டுகொண்டு அந்த கிறிஸ்துவோடு நாங்களும் இரண்டர கலந்து ஒப்புரவாகி ஒன்றாகி உயிராகி உறவாகி அவரோடு நாங்கள் பயணமாக எங்களை நாங்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் புனித மகதலா மரியா மூலமாக ஆண்டவரை பார்த்து மன்றாடுவோம். ஆண்டவரே, எங்களோடு வந்து தங்கும், உடைய குடும்பத்திலே வந்து தங்கும், உடைய சமூகத்திலே வந்து தங்கும், உடைய வேலை தலங்களிலே வந்து தங்கும், எங்களை நீ நிறைவாக ஆசீர்வதித்து உம்முடைய பாதையிலே வழிநடத்தி செல்லும் என்று சொல்லி மன்றாடிக்கொண்டே இருப்போம். அன்னை மரி மூலமாக இயேசுவினுடைய பாதையிலே செல்லுவோம். உங்கள் அனைவருக்கும் புனித மகதலா மரியாவினுடைய திருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.